போலீஸ் நம்மள விடாது தமிழ்நாடு கவர்மெண்ட் சும்மா இருக்காதுங்கிற அந்த திங்கிங் இருந்ததுன்னா யாரும் தப்பு பண்ண மாட்டாங்க சார் ஆனா இது முழுக்க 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 உங்க கவர்மெண்ட் தான் சார் தப்பு சும்மா விவசாயி விவசாயினு வேணா பப்ளிசிட்டி பண்ணிக்கிறீங்களே தவிர இப்போ எங்க குடும்பம் கிடையாது ஏதோ இன்னும் பக்கத்து பள்ளியில வீடு இருக்கு அங்க வீடு இருக்கு நாளைக்கு இன்னைக்கு நாங்க மூணு நாளா ஏதோ இந்த குடோன் இருக்க முடியும் பரவாயில்ல குழந்தைங்களை வச்சுட்டு நாங்க இங்க இருக்கிறோம் சொல்லுங்க ஒரு ஒரு பாத்திரம் எடுக்க வழி இல்லை அதிக வச்சிருக்காங்க அது ஒன்றும் நான் தப்பு சொல்லலை ஆனா நினைச்சு பாருங்க சொல்லுங்க

அதோட செலையில சென்மலை அப்படிதான் இதே மாதிரி தோட்டத்துக்கு நடந்தது கண்டுபிடிக்க முடியாது நினைச்சாங்க அரசு இருந்து வாய்க்காலில் வந்து பண்ணிட்டு போயிருக்காங்க வாய்க்காலையெல்லாம் கேமரா எடுத்து அதுவும் பார்க்கணும் இல்ல அதுக்கு பிறகு ஆனா எப்படியும் டிரான்ஸ்பர் பண்ணிட்டாங்கன்னா பிடிச்சாச்சு

புதில் வரும்போது அங்கே எங்கேயும் கேமரா இருக்கு போதும் இல்லையா ரோடுகள் இருக்குது இப்போ அவங்கவுங்க ப்ரைவேட் நிறையா வச்சுட்டாங்க ஈஸியாக பிடிச்சிட்றாங்க பட் அப்படியான இடங்களை பார்த்துட்டு தான் வர்றாங்க தேவை தோட்டத்தில்